காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு கண் காணாத அந்த தளத்திலிருந்து வேறறுக்கப்படும் போது கண் காணுகிற இந்த உலகத்தில் வெற்றி உண்டாகிறது. காண்கிற உலகமும் கண் காணாத உலகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. பூமியும் பரலோகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பூமி நம்ம கண்ணுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியாத இன்னொரு பூமியின் பரிமாணம் தான் பரலோகம். பூமியும் பரலோகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான ஆவிக்குரியவன், முதல் தரமான ஆவிக்குரியவன் யார், ஆவிக்குரியவள் யார் அப்படின்னா, கண் திறந்தா இந்த பூமி தெரியும், கண் மூடினா அவ்வுலகம் தெரியும், பரலோகம் தெரியும். அந்த இடத்துக்கு வரணும். அதுவரை ஆராதனை தேவையா இருக்கிறது, துதிகள் தேவையா இருக்கிறது. இப்படி உட்கார்ந்து பிரசங்கங்கள், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சபை கூடி வருதல், காணிக்கை கொடுக்கிறது, தசமபாகங்கள் கொடுக்கிறது, இவைகளெல்லாம் தேவையா இருக்கிறது. தனிப்பட்ட உறவு தேவனோடு வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தை ஒரு பரலோகமாய் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இப்படி நிறைய காரியம் இருக்கு. எது வரைக்கும்? கண்ணை திறந்தா இந்த உலகம் தெரியணும், கண்ணை மூடி ஜபித்தா அவ்வுலகம், அந்த உலகம் தெரியணும். ரெண்டு உலகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. மனக்கண்களை கர்த்தர் பிரகாசமாக்குகிறார். பிரகாசமடைய பிரகாசமடைய பரலோக அந்த பரலோகத்தில் உள்ள அதிகமான நன்மைகளை நாம் பார்க்க முடியும். ஆமென். பவுல் சொல்லுகிறார், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அது இருதயத்தில் தோன்றவில்லை, ஆனால் கர்த்தர் நமக்கதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் எங்க இருக்கு? பரலோகத்தில் இருக்கிறது. எங்க இருக்கு? கண் காணாத அந்த உலகத்தில் இருக்கிறது. மூணாம் வானம் வரை எடுத்துக்கொள்ளப்பட்ட பேதுருன்னு சொல்றாங்க. பேதுருவே மூணாம் வானம் வரை எடுத்துக்கொள்ளப்பட முடியும்னா நான் நம்புறேன் பவுல் அதை விட மேல எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்க முடியும். அவர் பரலோகத்திற்கு போய் பார்த்துட்டார், அங்க எங் என்னென்ன நன்மைகள் இருக்கிறது, அவரை ஆராதிக்கிறவர்களுக்கு, உண்மையாய் அவரை தேடுகிறவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கு, நன்மை இருக்கு என்றெல்லாம் பார்த்தவர் ஆச்சரியப்பட்டு பழைய ஏற்பாட்டுல சங்கீதத்தில் வந்து அந்த வார்த்தையை எடுத்தெழுதுகிறார். கொரிந்து சபைக்கு அவ்வளவு இருக்கு. அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணின நன்மைகள் அவ்வளவு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, சும்மா இருந்து சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, சும்மா இருந்து சபையில பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு இருக்காதீங்க. அவ்வளவு இருக்கு. அதை பெற்றுக்கொள்ள விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் பவுலுடைய கருத்து. ஆமென். அப்படித்தான் இந்த ஹெப்ரோன் சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், நமக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட நன்மைகள் எக்கச்சக்கமாயிருக்கு. நான் இப்படி கூட சொல்ல முடியும், அதில் ஒரு சதவீதம் கூட நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை.
இன்னைக்கு நம்மிடத்தில் இருப்பது நம்முடைய உழைப்பினால் வந்த சில காரியங்கள். உழைப்பினால் வருமானம் வந்ததும் அவர் கிருபைதான், கிருபையில தான் பெற்றுக்கொண்டோம். ஆனால் கர்த்தர் நமக்கென்று சிலுவையின் மூலம், அவர் மரணம், அடக்கம், உயர்த்தெழுதல் மூலம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதுல இன்னும் பெரிய பகுதியை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஆமென். எவ்வளவோ வீடுகள் இருக்கிறது, எவ்வளவோ தோட்டங்கள் இருக்கிறது, நல்ல வாகனங்கள் இருக்கிறது, நல்ல பேங்க் பேலன்ஸ், நல்ல நகைகள், கெட்டுக்கட்டாய் பணங்கள் எல்லாம் பரலோகத்தில் இருக்கிறது. ஆவி வடிவில் இருக்கிறது, ஸ்பிரிட் ஃபார்ம்ல இருக்கு. அதை இந்த பூமியில என்ன பண்ணணும்? மாம்ச வடிவாக்க வேண்டும். அதற்கு தான் விசுவாசம் தேவை.
Yeah.